விழுப்புரம் மாவட்ட செய்திகள் விழுப்புரம் மாவட்டத்தின் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் புழந்தி குறைவால் உயிரிழந்ததை தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி காலியாக உள்ளது என்று அறிவிக்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் வரும் ஜூலை மாதம் பத்தாம் தேதி தேர்தல் நடைபெறும் என்றும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி அறிவிக்கப்பட்டது அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் தேர்தல் நலன விதிகள் அமலுக்கு வந்தது கடந்த பதினான்காம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது இருபத்தி ஒன்றாம் தேதி வரை வேட்புமனு நடைபெற்றது இதில் திமுக பாமக நாம் தமிழர் உள்ளிட்ட அறுபத்தி நான்கு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்தனர் இதனைத் தொடர்ந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது இதில் திமுக பாமக நாம் தமிழர் கட்சிகள் உள்ளிட்ட மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ஒம்பது பேர் மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அறிவிக்கப்பட்டது அவர்களுக்கு சுயேட்சை சின்னம் ஒதுக்கவும் கட்சி சின்னம் ஒதுக்கும் பணிகளும் நடைபெற்று முடிந்தன இந்நிலையில் மாவட்டம் முழுவதும் ஆறு பறக்கும் படைகள் அமைக்கப்பட்டு சோதனை நடைபெற்றது சோதனையின் பொழுது திருவண்ணாமலையில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஒரு கோடி ரூபாய் பணம் கைப்பற்றப்பட்டது மேலும் கோழிப்பண்ணை என்ற இடத்தில் வாகன சோதனையில் பொழுது ஏழு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது தேர்தல் நாணயம் தொடர்ந்து தேர்தல் பறக்கும் படைகள் அனைத்து இடங்களிலும் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றன தேர்தல் விழிப்புணர்வு குறித்து பல்வேறு பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது தொண்டு பிரச்சாரங்கள் மற்றும் தேர்தல் விழிப்புணர்வு பேனர்கள் மற்றும் ஒளித்திரைகள் மூலமாக காண்பிக்கப்பட்டு வருகிறது என்று தேர்தல் ஆணையரும் மாவட்ட ஆட்சியருமான சி பழனி தெரிவித்தார் மேலும் இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்ட வாக்காளர் பட்டியலின்படி ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்போது ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூணு பெண் வாக்காளர்களும் முப்பத்தி ஒன்று இதர வாக்காளர்களும் உள்ளனர் என்றும் மொத்தம் இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு வாக்காளர்கள் இந்த இடைத்தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார் இந்த தேர்தலை கண்காணிக்க நான்கு அப்சர்வர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர் தேர்தலுக்கான மின்னணு வாக்குப்பெட்டிகள் தயார் செய்யப்பட்டு அவை அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் காண்பிக்கப்பட்டு அவை குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டன விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் உள்ள இரநூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளுக்கும் முந்நூற்றி முப்பது கண்ட்ரோல் யூனிட்டும் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு விவிபேட் உட்பட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்கு இயந்திரங்கள் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பப்பட்ட பணி நடைபெற்று வருகிறது தொடர்ந்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் தங்கள் வேட்பாளர்களுக்கு வாக்கு சேர்க்கும் பணியை நடைபெற்று வருகின்றனர் சட்டமன்ற தொகுதி முழுவதுமாக அனைத்து பகுதிகளிலும் காவல்துறை மற்றும் தேர்தல் ஆணைய அனுமதியுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் நடைபெற்று வருகிறது பத்தாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தல் அன்று காலை ஏழு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என்றும் அதற்கு முன்னதாக எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கே பிரச்சாரத்தை அரசியல் கட்சிகள் முடிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது மேலும் அந்த தொகுதிக்கு உட்பட்டவர்களைத் தவிர மற்ற யாரும் அங்கு இருக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது விதிகளை மீறி பிரச்சாரம் செய்பவர்கள் மீதும் விதிகளை மீறி பல்வேறு பரிசுப் பொருட்களை வழங்குவவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது இதன்படி பல்வேறு இடங்களில் தொடர்ந்து பறக்கும் படைகள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர் இந்த தேர்தலில் திமுக சார்பில் அன்னியூர் சிவா என்ற வேட்பாளர் போட்டியிடுகின்றார் இவருக்கு ஆதரவாக பல்வேறு திமுக அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர் இதேபோன்று பாமக சார்பில் சி அன்புமணி என்பவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு போட்டியிட உள்ளார் இவருக்கு ஆதரவாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் மேலும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அபிநயா என்ற மருத்துவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார் இவருக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார் தொடர்ந்து இடைத்தேர்தல் முடியும் வரை எந்தவிதமான அசம்பாவித சம்பவங்களும் நடைபெறாமல் இருப்பதற்காக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர் மேலும் பல்வேறு இடங்களை துணை இராணுவ படையினரும் நிறுத்தப்பட்டுள்ளனர் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு வருகின்றன திருவண்ணல்லூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ஏனாதிமங்கலம் கிராமத்தில் செல்வ விநாயகர் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது யாகசாலைகள் அமைக்கப்பட்டு வேத விற்பனர்கள் வேதங்கள் முழங்க கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்